உணவு, உடை, இருப்பிடம் மூன்றுமே எல்லோருக்கும் அடிப்படை தேவை. சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்நாள் லட்சியம், கனவு. பாடுபட்டு கட்டுற வீடு 50 வருஷம் தாண்டி நிலைச்சு நிற்பது இன்றைய காலகட்டத்தில் கடினம். அந்த காலத்தில் கட்டின வீடுகள் நூற்றாண்டுகளை கடந்து கம்பீரமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நாம கட்டுற வீடு நீண்ட காலத்துக்கு வலுவா சிறப்பா இருக்கணும். நமக்கு பிறகு நம்ம சந்ததி அந்த இல்லத்துல வசிக்கணும். மன அமைதி, மகிழ்ச்சி நிலைக்கணும். தூக்கம் நல்லா வரணும். வீடு கட்ட முடிவு செஞ்ச உடனே மனை வாங்கும் போது நாம பார்த்து தேர்வு செஞ்சு வாங்குறோம். அதுக்கு பிறகு கட்டிடப் பொருட்கள் வாங்குறப்ப பண நெருக்கடி காரணமா அவசரத்துக்கு கிடைக்கிற இடத்துல கிடைக்கிற பொருட்களை நாம வாங்குறோம். நம்ம மூதாதையர் பெற்றிருந்த பேரறிவினை கட்டுமானத்துறையில் ஆய்வு செஞ்சு சிவானா நிறுவனம் தயாரிச்சிருக்கிற சுருக்கி பிளஸ், பூச்சு பிளஸ் இரண்டும் கடுக்காய், வெட்டிவேர், கற்றாழை, ஜாதிக்காய், மாசிக்காய், கொனவி, கொண்டவி, நெல்லி, மாவிலை, கருப்பட்டி, சுண்ணாம்பு, பெருநெருஞ்சி மற்றும் சில பொருட்களை சரியான விகிதத்தில் கலந்து உருவாக்கப்பட்ட கலவை தான் சுருக்கி பிளஸ், பூச்சு பிளஸ். பூச்சு பிளஸ், சுருக்கி பிளஸ் பயன்படுத்தும் போது கட்டிடம் உறுதியா இருக்கும், நீண்ட காலத்துக்கு நிலைச்சு நிற்கும், வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், இல்லம் வளமா இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். எல்லாத்துக்கும் மேல வெயில் வீட்டுக்குள்ள தெரியாது, ஏசிக்கு ஆகிற மின்சார செலவு மிச்சம். குளிர்காலத்துல வீட்டுக்குள்ள குளிர் பெருசா தெரியாது. இதனை பயன்படுத்தும் போது சுவர் பூச்சு வழுவழுப்பா இருக்கும், விரிசல் வராது, வெடிப்பும் வராது. எல்லாத்துக்கும் மேல இப்ப இன்ஜினியர்களும் கொத்தனார்களும் சொல்றது பூச்சுக்கான வேலை நேரம் பாதியா குறையுது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான வேலையாள் சம்பளம் குறையும். சுருக்கி பிளஸ், பூச்சு பிளஸ் ஆகியவற்றின் சிறப்பு இது. சுருக்கி பிளஸ் சுருக்கி கலவையோட சேர்த்து பூசணும். 1500 சதுரடி கொண்ட கட்டடத்துக்கு 10,000 ரூபாய்க்கு குறைவா தான் வரும். பூச்சு பிளஸ் சுவற்றை பூசும் போது சிமெண்ட் கலவையோட சேர்த்து பூசணும். 1500 சதுரடி கட்டடத்துக்கு ரூபாய் 30,000க்குள்ள தான் வரும். வாங்கி பயன்படுத்தி உங்கள் இல்லத்தை நிறைவாக்குங்கள், கட்டிடத்தை வலுவாக்குங்கள், குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருங்கள். இப்ப நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா ஒரு அரை லிட்டர் சாம்பிள் can வாங்கி பயன்படுத்தி பாருங்க. அரை லிட்டர் சாம்பிள் கேனுக்குரிய கட்டணம் ரூபாய் 250. நீங்க 94 434 434 95 என்ற எண்ணுக்கு ஜிபே பண்ணுங்க. உங்க முகவரியை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு கொரியர்ல அனுப்பி வைக்கிறோம். பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்க உங்க முழு கட்டடத்துக்கும் பயன்படுத்தலாம். திருச்சி மண்டல விநியோகஸ்தர் Gnanam Industries. தொடர்பு எண் 94 434 434 95.